மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC தேர்வுக்கு நம்ம TNPSC ஆணையமே பரிந்துரைத்த புத்தகங்கள், சரிங்களா? தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், கணக்கு, இது என்னன்னா 6 டு 10 வரைக்கும் பார்த்துக்குங்கன்னு கொடுத்துருக்காங்க. இயற்பியல், வேதியியல், வணிகவியல் எல்லாமே +1 +2 புத்தகம்னு கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சுரா பப்ளிகேஷன் அல்லது எனி அதர் பப்ளிகேஷன். அது மட்டும் கிடையாது, ஜிகே சம்மந்தப்பட்டது அரிகன் பப்ளிகேஷன், மனோகர் பாண்டே எழுதினது. அதே மாதிரி ஃப்ளெமிங்கோ பப்ளிகேஷன் குரூப் 1 கைடு ரொம்ப முக்கியமானது எல்லாருக்கும். குரூப் 4, குரூப் 2 தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் இருக்குல்ல, TNPSC Tamil தேர்வில் ஒரு சில கொஸ்டின்லாம் அவுட் ஆஃப் கொஸ்டின் வரும். அது எங்கேருந்து எடுப்பாங்கன்னா, முனைவர் தேவிரா அவர் எழுதிய தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அந்த புத்தகத்திலிருந்தே எடுப்பாங்க, சரிங்களா? இதைத்தான் நம்ம TNPSC கொடுத்துருக்காங்க. Quantity and aptitude and reasoning இதெல்லாம் எங்கேருந்து எடுப்பாங்களா? RS Agarwal மற்றும் கணியன் புக். அது மட்டும் இல்லை, இயர் புக்ஸ், அதாவது இந்த கரண்ட் அஃபேர் சம்மந்தப்பட்டது வந்து என்னென்னா மனோரமா, சுரா, சக்தி அல்லது எனி அதர். இன்னொரு புக் என்னென்னா இந்தியா இயர் புக், இது ரொம்ப முக்கியமானது. தமிழக வரலாறு இது எங்கேருந்து எடுப்பாங்கன்னா, பேராசிரியர் ஜே தர்மராஜ் அவங்க எழுதிய புக்கு பேர் தான் தமிழக வரலாறு. இன்னொரு புக்கு பேர் என்னன்னா தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும். இந்த புக்கு எழுதுனது யாருன்னா கே கே பிள்ளை. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் இந்த புக்கு எழுதுனது யாருன்னா முனைவர் தட்சிணாமூர்த்தி. ரொம்ப முக்கியமானது இதையும் பார்த்துக்குங்க. இப்போ குரூப் 2வில் கேட்டது குரூப் 1 குரூப் 2வில் கேட்டுட்டு இருக்காங்க. டாக்டர் கா வெங்கடேசன் எழுதிய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு இந்த புக்கத்தை TNPSC வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்தியன் பாலிட்டிக்கு வந்து லக்ஷ்மிகாந்தோட புக்கு, இந்தியன் எக்கனாமி அதுக்கு வந்து என்னன்னா சங்கர் கணேஷ், கருப்பையா, பிரதியோகிதா, சரிங்களா? INM இருக்குல்ல, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, டாக்டர் கா வெங்கடேசன் மற்றும் PS Chandraprabhu இப்படி கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸ், சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலத்துக்கு என்னன்னா ஜென்ரல் நாலேஜ் டுடே, சரிங்களா? இது வந்து மந்த்லி மேகசின். இன்னொரு என்னன்னா GK today, இது இங்கிலீஷு. GK டைம்ஸுங்கிறது தமிழுக்கு. இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா the Hindu and diary of events from the Hindu. Tamil news paper என்னன்னா தினமணி, தினமலர், த ஹிந்து.
அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ப்ராக்டிஸ் அண்ட் மாடல் டெஸ்ட். அது வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு, TNPSC வெப்சைட்டில் போனாலே கிடைக்கும் அது. அந்த வெப்சைட், இன்னொரு வெப்சைட் ஒன்று இருக்குது, tamilnaducareerservice.tn.gov.in. இதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு மாடல் டெஸ்ட் கொடுத்துருப்பேன், அதை நம்ம போட்டு பார்க்கலாம். அதர் சோர்சஸ் என்னென்னா, நம்ம நியூஸ் இருக்குல்ல, All India Radio news, news paper, TV பார்க்குறது. இன்னும் ஒரு சில வெப்சைட்லாம் கொடுத்துருக்காங்க, www.tn.gov.in, அதே மாதிரி india.gov.in. ரொம்ப முக்கியமானது திட்டங்கள்லாம் இருக்குல்ல, தமிழக அரசின் திட்டங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் அரசு மேகசின், இது கவர்மெண்ட் வெளியிடுற ஒரு மாத இதழ். அது மட்டும் இல்லை, இ கவர்னன்ஸ் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். சரிங்களா மக்களே? இதெல்லாம் நம்ம TNPSCயே பரிந்துரைத்த புத்தகங்கள். நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை தவிர்த்து வேறு சில புத்தகங்கள் நீங்கள் வெளியில் வாங்கணும்னா மேலே குறிப்பிட்டிருக்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோக்கான PDF நான் கீழே இணைச்சி விட்டுருக்கேன், அதையும் பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.